Hi friends, welcome back to the Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு தேனி மாவட்டத்திலிருந்து தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுல அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்லூரி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு திரும்புறாங்க. அப்படி திரும்பும் போது இவங்களுக்கு தெரியும் அந்த டைம்ல நமக்கு பஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்ச தூரம் காட்டு வழி பாதையில நடந்து போக வேண்டிய சூழ்நிலையில அப்போ அங்க இவங்களுக்கு முன்னாடி ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல ஃபுல்லா சொல்லியிருக்கேன். வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் த்ரில்லாவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு தேனி மாவட்டத்துல நடந்த ஒரு அமானுஷ்யமான திகிலான ஒரு சம்பவம் தான். இது எப்ப நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கும் அப்படின்னு இந்த சம்பவத்தை விஸ்வா அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுல அப்படி அவருக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்றத வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. விஸ்வாவோட வீடு பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல இந்த டவுன் பகுதியில தாங்க இருந்திருக்கு. விஸ்வா அப்படின்றவங்களுக்கு ஸ்கூலும் காலேஜும் பக்கமா இருக்கு அப்படின்றதுக்காகவே விஸ்வாவோட பாட்டி வீட்டு பக்கமா இவங்க குடி மாறி வராங்க. அந்த டவுன் பகுதியில இருந்து இந்த மலை கிராமத்துக்கு வர்றாங்க. வந்த இடத்துல விஸ்வாவும் ஸ்கூல் எல்லாம் முடிச்சிட்டாரு, காலேஜ் புதுசா போய் சேர்றாரு. இவர் ஸ்கூல் விட்டு வந்தாலுமே அதிகமா அந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு வெளியே சுத்துறது, அங்கங்க போறது வர்றது இந்த மாதிரியான பழக்கம் எல்லாம் கிடையாதுங்க. இவர் ஸ்கூல் விட்டு நேரா வீட்டுக்கு தான் வருவாரு. அதே போல காலேஜும் போய் புதுசா சேர்றாங்க. ஃபர்ஸ்ட் நாள் இவங்க காலேஜ் ரொம்பவே சந்தோஷமா போயிருக்கு. அடுத்த நாள் ரெண்டாவது நாள் இவங்க காலேஜுக்கு போகும்போது இவர் என்ன பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் நாளே காலேஜுக்கு போகணும் அப்படின்னா இவங்களோட கிராமத்துல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்றனால சைக்கிள் ஒண்ணு எடுத்துட்டு போய் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வச்சுட்டு அப்புறமா காலேஜ் போகிறது, காலேஜ் விட்டு வந்து மறுபடியும் அந்த சைக்கிள்ல வர்றது, இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நாள் போயிட்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் பஸ் ஏறி போறாரு. போனவர் அன்னைக்கு ஈவினிங்கே இவங்களோட காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு ரெடி பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃப்ரெஷர்ஸ் டே ஃபங்க்ஷன் இல்லைங்க, அவங்க காலேஜோட பொன் விழா ஃபங்க்ஷன் தாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து சிறப்பா ஒரு மூணு நாள் நடக்கும் அப்படின்னு இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன்ல நிறைய பேர் கலந்துக்கணும், புதுசா வந்தவங்களும் சரி பழைய ஸ்டூடெண்ட்டும் சரி எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால விஸ்வா அவங்களோட ஃப்ரெண்டு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க டான்ஸ் பிராக்டிஸ் ஒண்ணு பண்றாங்க. அப்படி பண்ணினவங்க ரெண்டாவது நாள் காலேஜ்லயே கொஞ்சம் லேட் ஆயிருதுங்க. அந்த டான்ஸுக்கு பேர்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் ரிஹர்சல் மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த டான்ஸ் பிராக்டிஸ் அந்த ரிஹர்சல் எல்லாமே முடிச்சிட்டு காலேஜ் விட்டு வெளியே வரும்போதே டைம் பாத்தீங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு மேல இவங்க அந்த பஸ் ஸ்டாண்ட் உள்ள பகுதிக்கு போகணும். அதுக்கப்புறம் இவங்க ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் பக்கம் அந்த சைக்கிள்ல போயாகணும். அப்படி போகும்போது இவங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. சைக்கிள் எடுத்துட்டு அந்த அவங்களோட கிராமத்தை நோக்கி வரும்போதும் இவங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுத்து, ஆனா நிறைய லைட்டுங்க, இந்த மாதிரி வெளிச்சமான பகுதியா இருந்திருக்கு. ஆனா இன்னொரு வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லான இருட்டான பகுதி, ஆனா அது ஒரு ஃபாரஸ்டான ஏரியா, காட்டு வழி பாதை. அந்த பாதையில போனோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம சீக்கிரமாவே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்ச விஸ்வா என்ன பண்றாருன்னா அந்த காட்டு வழி பாதையிலே போலாம், அதான் நம்ம கிட்ட மொபைல் இருக்குல்ல, அந்த இதுல டார்ச் அடிச்சுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே மெதுவா அந்த காட்டு வழி பாதையில வராரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு. அப்படி வந்தவரு கொஞ்ச தூரம் நார்மலா இவருக்கு அந்த இருட்டை பார்த்து கொஞ்சம் பயம் இருந்தாலும் நம்ம கூட யாராவது இருந்தா பரவாயில்ல, பேச்சு துணைக்காவது ஆள் இருந்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டே அப்படியே மொபைல்ல பாட்டு கேட்டுட்டே மெதுவா டார்ச் ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்தவரு முன்னாடி இவருக்கு முன்னாடி இவர் போற பாதையில ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடி அப்படியே ஒரு கருப்பான சேலை கட்டின ஒரு பொண்ணு நடந்து போற மாதிரி பாக்குறாரு. அதாவது இவர் தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு நடந்து போகுதா இல்ல அப்படியே காத்துல மிதந்து போகுதான்னு சரியா தெரியல. அப்படியே மெதுவா அந்த டார்ச் ஆன் பண்ணபடியே சைக்கிளை கொஞ்சம் ஸ்பீடா அழுத்திக்கிட்டு போய் அப்படியே பக்கமா போய் பாக்குறாங்க. அப்போ அங்க அந்த கருப்பு கலர்ல சேரீ கட்டின அந்த பொண்ணு அப்படியே மெதுவா நடந்து போயிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த இருட்டான பகுதியில இந்த காட்டு வழி பாதையில நமக்கு ஒரு பேச்சு துணைக்கு ஆளு கிடைச்சிட்டாங்களே அப்படின்னு மெதுவா சைக்கிள்ல இருந்து இறங்குனவரு சைக்கிளை தள்ளிக்கிட்டே அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுத்துட்டே போறாரு. அப்படி என்ன பேசிட்டு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கா நீங்க இந்த டைம்ல இங்க போயிட்டு இருக்கீங்களே, என்ன ஊருக்கு போகணும், உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்த மாதிரியே தெரியலையே, நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு போறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த ஊரு தான்ப்பா, என் ஃப்ரெண்டு வந்து இங்க வீடு கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு இடத்த குறிப்பிட்டு சொல்றாங்க. அந்த இடத்த வந்து நம்ம இந்த வீடியோல சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. அதனால நம்ம அந்த இடம்னு மட்டும் வச்சுக்கலாம், ஒரு குவார்டர்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போதான் என் ஃப்ரெண்டு அந்த குவார்டர்ஸ் பக்கத்துல வீடு கட்டிட்டு இருக்காங்க புதுசா. அப்படி கட்டுறவங்க வீட்டுக்கு முன்னாடி அங்கேயே தங்கி இருந்து வீடு வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக குடிசை மாதிரி போட்டு அங்கதான் தங்கி இருக்காங்க. என் ஃப்ரெண்டை பார்க்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி அப்படியே விஸ்வா கிட்ட சொல்லியிருக்காங்க. சரிங்க அக்கா, ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த இடத்துல எந்த ஒரு வீடு கட்டுற மாதிரியும் எனக்கு தெரியலையே, நீங்க சொல்ற மாதிரியான அடையாளத்துல இங்க யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு இவர் பேச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ இவர் ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த கருப்பு கலர் சேரீ கட்டின அந்த பொண்ணோட முந்தான வந்து அப்படியே காத்துல பறந்த மாதிரி இருக்கு. அதிகமா காத்து கூட அடிக்கல, ஃபோர்ஸா காத்து அடிச்சா எப்படி பறக்கும் அது மாதிரி அந்த முந்தான துணி வந்து அப்படியே பறந்துட்டே இருக்கு. அதையும் நோட் பண்ணிருக்காரு விஸ்வா.
அது கூடவே இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கையில பாத்தீங்கன்னா அவங்க பிளாக் கலர் சாரி தான் கட்டிருக்காங்க. ஆனா கையில ஒரு ரெட் கலர்ல ஒரு சிவப்பு கலர்ல ஒரு ஷால் ஒண்ணு கையில சுத்தி இருக்காங்க. இல்லக்கா, இந்த சாரி வந்து என்னோட சைக்கிள் வீல்ல வந்து சுத்துற மாதிரி இருக்குக்கா, நீங்க அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பவும் அந்த பொண்ணு கொஞ்சம் கனத்த குரல்ல, அதெல்லாம் ஒண்ணும் நீ கண்டுக்காத, அது ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மெதுவா விஸ்வா என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் பயந்துகிட்டே கொஞ்சம் வித்தியாசமா இருக்காங்க அப்படின்றதுனால பயத்தோட அப்படியே மெதுவா சைக்கிளை முன்னாடி கொஞ்சம் ஸ்பீடாவே தள்ளிட்டு போறாங்க. அப்போ விஸ்வாவுக்கு ஒரு மூணு நாலு அடி பேக்ல தான் அந்த கருப்பு கலர் சேலை கட்டினா அந்த பொண்ணு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படியே மெதுவா விஸ்வா அந்த சைக்கிளை முன்னாடி தள்ளி போயிட்டு இருக்கும் போதே இவருக்கு பயங்கரமான ஒரு சம்பவம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே பெருமூச்சு விட்டா, மூச்சு அப்படியே வேக வேகமா இழுத்து விட்டா எப்படி இருக்கும், மூச்சு விடுறதுக்கே சிரமப்படுறவங்க அப்படியே ஒரு மாதிரி இழுத்து இழுத்து விடுவாங்க இல்லையா, அதே மாதிரி விஸ்வாக்கு அந்த சவுண்டு கேட்டிருக்குங்க, மூச்சு விடுற சவுண்டு. என்னடா பின்னாடி ஒரு அக்கா தான் வந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு அப்படியே மெதுவா அந்த மொபைல்ல இருந்த டார்ச்சை திருப்பி பாக்குறாங்க. அப்படி திருப்பி பார்க்கும்போது அந்த பொண்ணோட தோற்றமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. கொஞ்சம் அப்படியே கோபத்தோட இருக்க மாதிரி, அப்படியே அந்த சேலெல்லாம் அப்படியே காத்துல பறந்துட்டு இருக்க மாதிரி பாக்குறாரு. அப்படியே மூச்சை மேல் மூச்சு கீழ் மூச்சு வேக வேகமா இழுத்து இழுத்து விட்டுட்டு இருக்கிறதையும் பார்த்தவரு அப்படியே மிரண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா வேக வேகமா இந்த இடத்த விட்டு நம்ம போனா போதும், இங்க ஏதோ வித்தியாசமா நடக்குதே அப்படின்னு அப்படியே மெதுவா கொஞ்சம் தூரம் சைக்கிளை ஓட்டிட்டு போனவரு மறுபடியும் கொஞ்சம் தூரத்துல அப்படியே விஸ்வாக்கு பின்னாடி அந்த மூச்சு வாங்கிட்டு இருந்த அந்த உருவம் இவர் வேக வேகமா சைக்கிளை தள்ளிக்கிட்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்துல அப்படியே ரிலாக்ஸா கொஞ்சம் மெதுவா தள்ளி போகும்போது அப்படியே அவருக்கு முன்னாடி அந்த காட்டு வழி பாதையில ஃபுல் இருட்டான பகுதியில அவங்க எப்படி அங்க வந்தாங்கன்னே தெரியல, விஸ்வாக்கு முன்னாடி அப்படியே முறைச்சபடி நின்னுட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் விஸ்வா அப்படியே பயந்து போயிட்டாருங்க. இந்த இடத்த விட்டு ஓடுனா போதும் அப்படின்னு வேக வேகமா அப்படியே போறாரு. போகும்போது அப்படியே அந்த உருவத்தை, அந்த கருப்பான சேலை கட்டின அந்த பொண்ணோட உருவத்தை பார்க்கும்போது அப்படியே பக்கமா மெதுவா நகர்ந்து வர மாதிரி இருக்குங்க. நடந்து வந்தா தெரியும் இல்லையா, ஆனா இது காத்துல அப்படியே நகர்ந்து வந்த மாதிரி இருக்கு. பார்த்தவரு அப்படியே வேகமா ஓடலாம்னு நினைக்கும் போது அப்படியே விஸ்வா பக்கத்துல வந்து மேல் மூச்சு கீழ் மூச்சு ஒரு ரெண்டு டைம் அப்படியே வேக வேகமா மூச்சு இழுத்து விட்டுட்டு விஸ்வாவோட கன்னத்துல பயங்கரமா ஓங்கி அரைஞ்சிருக்கு. அரைஞ்சதுமே வலி தாங்க முடியாம அப்படியே விஸ்வா சைக்கிளோட கீழே விழுந்துட்டாரு. விழுந்தவரு மறுபடியும் எழுந்தாரா இல்லையா அப்படின்றது அவருக்கே தெரியலங்க. ஆனா அரைஞ்சது அந்த கருப்பான ஒரு சேலை கட்டின ஒரு பொண்ணோட உருவம் அப்படின்றது மட்டும் அவருக்கு நல்லா தெரியும். அடுத்த நாள் காலையில இவர் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவரு அவங்களோட வீட்டுல படுத்துட்டு இருக்காரு. என்னடா நம்ம அந்த காட்டு வழி பாதையில தானே கீழே விழுந்தோம், எப்படி நம்ம இங்க வந்தோம் அப்படின்ட்டு எந்திரிச்சவரு அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லார்ட்டையுமே கேக்குறாரு.
நான் எப்படி இங்க வந்தேன், என்னை எப்படி அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா இந்த வழியா யதார்த்தமா காலையில விடிகாலையில பால் காரங்க அந்த வழியா போவாங்க போல, அந்த பால்காரர் போகும்போது நீ அங்க விழுந்து கிடந்ததை பார்த்துட்டு எங்களுக்கு சொன்னாங்க, அதுக்கப்புறமா தான் உன்னை தூக்கிட்டு வந்தோம், என்ன ஆச்சு, ஏன் அங்கேயே மயங்கி விழுந்துட்ட அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க அப்பா அம்மா கேட்கும் போதுமே அந்த விஷயத்த சொல்லவே இல்லைங்க, அப்படியே மறைச்சிடுறாரு. அதுக்கப்புறமா எழுந்து குளிச்சுட்டு காலேஜுக்கு கிளம்புறாங்க. அன்னைக்கு வீட்டுல சொல்லிட்டு தான் போறாங்க, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்க கண்டிப்பா ஈவினிங் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அவரும் காலேஜுக்கெல்லாம் கிளம்பி போயிட்டு அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங்குமே ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா விஸ்வாவோட அம்மா, அண்ணா, அப்புறம் இவங்களோட ஃப்ரெண்டோட அம்மா, இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுமே விஸ்வாவோட ஃபேமிலில இருந்து வந்தவங்க எல்லாருமே அவங்களோட கிராமத்துக்கு கிளம்பிடுறாங்க. அப்போ விஸ்வா வந்து கூப்பிடுறாங்க. விஸ்வாவுக்கு வந்து அடுத்த நாளும் ரிஹர்சல் இருக்கு, அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கான ரிஹர்சல் வந்து அன்னைக்கு நைட் இருக்கு அப்படின்றதுனால நான் வரத்துக்கு லேட் ஆகுமா, நீங்க கிளம்புங்க அப்படின்னு அவங்கள கிளப்பி வச்சிடுறாங்க. அன்னைக்கு இவங்களுக்கு அன்னைக்கு நைட் அந்த ரிஹர்சல் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீடு திரும்புறதுக்கு டைம் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டரைக்கு மேல ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா அவரு அங்க காலேஜ்ல இருந்து வந்து அந்த காட்டு வழி பாதையில தான் இன்னைக்கும் போயாகணும். இவருக்கு இன்னொரு வழி இருக்கு, அதாவது அந்த வழியில வந்து நல்ல ரோடு, அந்த லைட் வெளிச்சங்கள்லாம் நிறைய இருக்கும். ஆனா இவங்களோட கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப சுத்தா இருக்கு அப்படின்றதுனால இது கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கு, இந்த ஷார்ட் ரூட்லயே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கும் அந்த காட்டு வழி பாதைய சூஸ் பண்றாங்க. அன்னைக்கு இவங்களுக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்வாவோட ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க கூடவே. விஸ்வாவோட கிராமத்துக்கு முன்னாடியே அந்த ஃப்ரெண்டோட வீடு இருக்கு அப்படின்றதுனால அன்னைக்கு நைட்டு விஸ்வா என்ன பண்றாருன்னா, நம்ம ஃப்ரெண்டோட வீட்லயே தங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே மெதுவா அந்த காட்டு வழி பாதையில நடந்து போறாங்க. அப்படி போகும்போது அன்னைக்கும் விஸ்வா அப்படின்றவங்களுக்கு முன்னாடி நாள் பார்த்த அதே உருவம் முன்னாடி நடந்து போற மாதிரி தெரியல, பறந்து போற மாதிரி தெரியுது. அந்த காத்துல அப்படியே மிதந்து போற மாதிரி தெரியுது. பார்த்தவங்க அன்னைக்கும் முன்னாடி நாள் பார்த்த மாதிரி கையில ஒரு சிகப்பு கலர்ல ஷாலு சுத்துன மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே மெதுவா காத்துல பறந்து போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் விஸ்வாக்கு மட்டும்தாங்க தெரிஞ்சிருக்கு, அவங்க ஃப்ரெண்டு யாருக்குமே தெரியல. அப்படியே வேக வேகமா அந்த குவார்டர்ஸ்ன்னு சொன்ன இல்லையா, அதை தாண்டி கொஞ்சம் தூரத்துலயே ஃப்ரெண்டோட வீடு இருக்கு. அந்த குவார்டர்ஸை தாண்டி அப்படியே மெதுவா போன பின்னாடிதான் விஸ்வாக்கு அன்னைக்கு உயிரே வந்திருக்கு. இன்னைக்கும் நம்ம இந்த உருவத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம், அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சவரு அதுக்கப்புறமா கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. அதுக்கப்புறமா ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போனவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு அங்கேயே படுத்து தூங்குறாரு விஸ்வா. சாப்பிட்டு முடிச்சிட்டு நல்லாவே அவங்களோட ஃப்ரெண்டோட தான் படுத்துட்டு இருந்தாரு. எப்போ அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாருன்னு இவருக்கே தெரியல. ஆனா இவங்க கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கருப்பு கலர் சேலை கட்டின அந்த பெண்ணோட உருவம் பார்த்தாங்க இல்லையா, அந்த இடத்துல இவர் அப்படியே மயக்கத்துல கிடக்குற மாதிரி இருந்திருக்காரு.
அதுக்கப்புறமா அந்த மயக்கம் தானா தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்கும்போது நடு காட்டு பகுதியில இருட்டான இடத்துல அந்த பெண் அந்த கருப்பு கலர் சேலை கட்டினா அந்த பெண்ணோட உருவம் அப்படியே விஸ்வாக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கு. பார்த்துட்டு அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு வேக வேகமா ஃப்ரெண்டோட வீட்டு பக்கம் ஓடி இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டுமே எங்கடா போனா, இந்த நடுராத்திரில எங்க போனானே தெரியலையே அப்படின்னு தேடிக்கிட்டு முன்னாடி நடந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா விஸ்வா மறுபடியும் அவங்க ஃப்ரெண்டோட வீட்டுல போய் படுத்திருக்காரு. அதுக்கப்புறமா காலையில எழும்போது விஸ்வாக்கு அப்படியே லைட்டான காய்ச்சல் இருக்க மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா அன்னைக்கு இவங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் ஆஃப் டேல முடியிற மாதிரி கம்மியான ஃபங்க்ஷன் தான் இருக்கு, கம்மியான ப்ரோக்ராம்ஸ் தான் இருக்கு அப்படின்றதுனால விஸ்வா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகலான்னு போறாரு. அப்பவுமே விஸ்வாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, இவரால காலேஜ் போக முடியும் அப்படின்ற நம்பிக்கை கூட இல்லை, அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சல் அடிக்குது. சரி, இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் கம்மியா தான் இருக்கு, நம்ம கண்டிப்பா போனோம் அப்படின்னா அந்த சர்டிபிகேட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அன்னைக்கும் ரொம்பவே முடியலனாலும் காய்ச்சலோடய அப்படியே மெதுவா காலேஜுக்கு போறாங்க. போயிட்டு அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு மதியமே இவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து படுத்தவர் தான் பயங்கரமான காய்ச்சல் அடிச்சிருந்திருக்கு விஸ்வாக்கு. அவருக்கு ஹாஸ்பிட்டல் போயும் பாக்குறாங்க, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. நிறைய மாத்திரைகள், நிறைய டாக்டர்ஸ் தான் வேற வேறையா பார்த்து பாக்குறாங்க. ஆனா அந்த காய்ச்சல் மட்டும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, விஸ்வாக்கு அப்படியே தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களோட வீட்டுல இந்த விஸ்வா அப்படின்றவங்களுக்கு சில சில அமானுஷ்யங்களும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஸ்வா நல்லாவே சாப்பிட்டு தூங்குவாருங்க. ஆனா இவருக்கு இவரோட வீட்டுலதான் ரொம்ப வருஷமா அந்த வீட்டுலதான் இருக்காங்க. அந்த வீட்லயே புதுசா அந்த வீட்டுக்கு போன மாதிரி டிஸ்டர்பன்ஸாவே இருந்திருக்கு. தூக்கமே வரல. ஏதோ உள்ளுணர்வுல யாரோ நம்மளை பாக்குற மாதிரி இருக்கே, யாரோ நம்ம பின்னாடியே வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு இப்படியேதான் அவருக்கு நிறைய டைம் தோணிருக்கு. அந்த மாதிரி அந்த உள்ளுணர்வுகள்லாம் யாரோ இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த டைம்ல மெதுவா கண்ணை முழிச்சு பார்த்தாரு அப்படின்னா அப்படியே இவரை முறைச்சு பார்த்தபடி ஒரு கருப்பான உருவம் அங்க நிக்கிற மாதிரி பார்ப்பாரு. பார்த்தவர் அப்படி மிரண்டு அடிச்சுக்கிட்டு அந்த சுவிட்சை போடலாம் அப்படின்னு போட்டாருன்னா டக்குன்னு அந்த உருவம் அப்படியே எங்க போச்சுன்னே தெரியாது, அப்படியே மறைஞ்சு போயிருது. இந்த மாதிரி அவருக்கு தொடர்ந்து நடந்துட்டே இருந்திருக்கு ஒரு ஒரு நாள் நைட்டும். இதே மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அப்படியே இவரே ஆடி போய் மிரண்டு போற வகையில ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடிய காலையில ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கெல்லாம் இவங்களோட கிராமத்துக்கு வந்து இந்த பால்காரங்க வந்துருவாங்க. இந்த பால்காரங்கள்ட்ட தான் பால் வாங்குவாங்க. அதிகமா அந்த பால் பாக்கெட்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு விஸ்வாவை பால் வாங்க சொல்லியிருக்காங்க அவங்க அம்மா. விஸ்வா வந்து ஹால்லயே அந்த டிவி ஒரு டிவி ஸ்டாண்டு பக்கத்துலயே படுத்துட்டு இருப்பாரு. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த டிவி ஸ்டாண்ட்ல கை வச்சாரு அப்படின்னா காசு வந்து கையில வந்து தட்டுப்படும். அது மாதிரி அன்னைக்கு அப்படியே தூக்கத்திலே மெதுவா அந்த டிவி ஸ்டாண்ட்ல கை வைக்கிறாரு. வச்சதுமே அந்த காசு வந்து கையில கிடைச்சிச்சுங்க. அதுக்கப்புறமா அந்த தூக்கத்திலேயே மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குறாரு. பார்க்கும்போது இவர் அப்படியே பயந்து நடுங்கிட்டாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க அந்த டிவி ஸ்டாண்டு பக்கத்திலேயே விஸ்வாவோட அப்பா விஸ்வாவை முறைச்சு பார்த்தபடி அப்படியே உத்து உத்து பாத்துட்டு இருக்காரு.
இவ் விஸ்வாக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா அப்பா நம்மள இந்த டைம்ல வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்காரு, என்னவா இருக்கும், நம்ம எந்திரிக்காதனாலதான் இப்படி முறைக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு விஸ்வா அப்படியே மெதுவா எந்திரிச்சு அந்த படுக்கையில உட்கார்றாரு. அப்போ விஸ்வா நல்லாவே பாக்குறாருங்க. அவங்க அப்பா அப்படியே முறைச்சுக்கிட்டே அந்த வீட்டு வாசப்படியை தாண்டுற வரைக்குமே முறைச்சுக்கிட்டே தான் போயிருக்காரு. சரி ஓகே, இவர் ஏன் இப்படி முறைக்கிறாரு ஒண்ணுமே புரியல, நம்ம பால் வாங்குறதுக்கு எந்திரிக்காதனாலதான் இப்படியா இருக்கும் அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தாம அப்படியே எழுந்து போய் முகமெல்லாம் கழுவிட்டு வந்து அதுக்கப்புறமா அந்த பால்காரர்கிட்ட காசெல்லாம் கொடுத்துட்டு பாலெல்லாம் வாங்கி வாங்கிட்டு வந்த விஸ்வா மெதுவா கிச்சனுக்குள்ள போறாங்க. அப்ப கிச்சன்ல லைட் போட்டா அந்த ஹால் வரைக்கும் தெரியுமா, நல்லாவே வெளிச்சடிக்குமா. அந்த மாதிரி கிச்சன்ல அந்த பாலெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சனை விட்டு வெளியே வர்றாரு. வந்த விஸ்வாக்கு பேரதிர்ச்சி, அப்படியே பயங்கரமான சம்பவம். அப்படி அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஹால்ல வந்து லைட் வெளிச்சம் அடிக்கும்னு சொன்ன இல்லையா, கிச்சன்ல லைட் போட்டாவே, அப்படி அந்த லைட் வெளிச்சத்துல விஸ்வா ஒரு விஷயத்த பார்த்துட்டு தாங்க பயந்துட்டாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே விஸ்வா படுத்திருந்ததுக்கு கொஞ்ச தூரத்திலேயே அவங்க அப்பா வந்து ஒரு சோஃபா மாதிரி இருக்கு, அந்த சோஃபாட்ட படுத்துட்டு இருக்காரு. அப்படி படுத்துட்டு இருந்தவரை விஸ்வா வந்து நல்லா கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி பார்த்திருக்காரு. ஏன்னா விஸ்வா வந்து முறைச்சு பார்த்தபடியே வெளியே போனது அவங்க அப்பா அப்படின்றத நல்லாவே பார்த்தவரு. இங்க படுத்துட்டு இருக்கிறது யாரா இருக்கும் அப்படின்னு மெதுவா போய் எழுப்பி பாக்குறாங்க. அப்போ பார்க்கும்போதுதான் இவருக்கு பேரதிர்ச்சி, அது அவங்க அப்பா தாங்க. ஆனா இங்க முறைச்சு பார்த்தபடியே வெளியே போனது யாரு அப்படின்றதே தெரியல. நல்லா விடிஞ்ச பின்னாடி விஸ்வா அவங்க வீட்டுல அங்க நடந்த விஷயம், அந்த உருவத்தை பார்த்தது எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன பின்னாடிதான் இவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு. சரி ஓகே, இவனை எத்தனை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனாலும் இந்த காய்ச்சல் வந்து சரியாகாது, கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு தான் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சவங்க அன்னைக்கு அவங்களோட கிராமத்திலே உள்ள ஒரு காளியம்மன் கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போன பின்னாடிதான் இவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு, எதனால இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்ற விஷயமே புரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பூசாரி கிட்ட போயிட்டு இந்த மாதிரிதான் சாமி இதெல்லாம் நடக்குது எங்க வீட்டுல அப்படின்னு சொன்ன பின்னாடி விஸ்வாவுக்கு ஒரு தாயத்து மட்டும் நல்லா தியானம் மாதிரி பண்ணிட்டு அங்க காளியம்மன் கோவில் அந்த சிலையோட பக்கத்துல ஒரு கயிறு தாயத்து மாதிரி ஒண்ணு இருக்கு, அந்த தாயத்தை எடுத்துட்டு வந்து விஸ்வாவுக்கு கையில கட்டி விட்டுருக்காங்க. கட்டி விட்ட பின்னாடி விஸ்வா கிட்டயும் அவங்க ஃபேமிலி கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஸ்வா அங்க பார்த்தது அது ஒரு பொண்ணே கிடையாதுங்க, அது ஒரு ஆன்மா. அந்த ஆன்மா வந்துட்டு ஏன் அங்கேயே சுத்திட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கையில சிகப்பு கலர் ஷாலையும் வச்சுட்டு ஏன் சுத்திட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தையும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கதான் அந்த பொண்ணு வந்து அவங்களோட குழந்தையோட ஒரு அஞ்சு வயசு பையனோட அங்க அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்களோட ஃபேமிலியில என்ன ப்ராப்ளம்னு தெரியல, அந்த பொண்ணை பின் தொடர்ந்து வந்து அப்படியே அந்த நடு காட்டு பகுதியில அந்த பொண்ணு வந்து அந்த பையனுக்கு தான் அந்த ஷால் எல்லாம் போத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்படி வர வழியில அந்த பொண்ணு ரொம்ப கொடூரமான முறையில அந்த பொண்ணையும் அந்த பையனையும் அவங்க ரிலேட்டிவ்ஸே சாகடிச்சிருக்காங்க.
அந்த இடத்துல கொலை பண்ணுனதுனாலதான் அதோட ஆன்மா அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கையில ஏன் அந்த சிகப்பு கலர் ஷால் சுத்திட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த குழந்தைய அந்த ஷால்ல தான் சுத்தி அப்படியே அந்த குளிர் காரணத்தினால அந்த ஷால் அப்படியே சுத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்படி கூட்டிட்டு வர வழியில தான் அந்த பொண்ணையும் அந்த குழந்தையும் கொலை பண்ணிருக்காங்க. இப்போ அந்த பெண்ணோட ஆன்மா வந்து அந்த குழந்தையோட ஆன்மாவை காணோம், நம்மளோட குழந்தைய காணோம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சுத்தி சுத்தி தேடிட்டே இருந்திருக்கு. அந்த டைம்ல தான் விஸ்வா அங்க போனாரு. அதனால விஸ்வாவை பின்தொடர்ந்து வந்து அந்த ஆன்மா எப்படியாவது நம்மளோட குழந்தைய கண்டுபிடிச்சிட முடியாதான்னு தான் பின்னாடியே வந்திருக்கு. இந்த விஷயத்த அந்த கோவில் பூசாரி, காளியம்மன் கோவில் பூசாரி சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த கேட்ட அந்த குடும்பத்தார் அப்படியே பயந்து நடுங்கி போயிட்டாங்க. சாமி, இதுக்கப்புறம் எதுவுமே நடக்க கூடாது அப்படின்னா நாங்க என்ன பண்றது, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது அப்படின்னு கேட்கும்போது, இந்த கயிறை வந்து கண்டிப்பா கலட்டாம பாத்துக்கணும், எப்ப வேணாலும் இது கலண்டு விழுகலாம், விழுந்தா மறுபடியும் அந்த ஆன்மா வந்து பின்தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப வரைக்கும் ஒரு அஞ்சு மாசம் ஆயிடுச்சு, ஆனாலும் இன்னமுமே அந்த கயிறு வந்து என் கையில தான் கட்டியிருக்கேன். இந்த கயிறு கட்டின பின்னாடியுமே எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்துட்டே தான் இருக்கு சிஸ்டர். அப்பப்போ என் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரியும் இந்த பெருமூச்சு இழுத்து இழுத்து விடுற மாதிரியும், ஃபர்ஸ்ட் ஒரு நாள் அந்த பெருமூச்சு அந்த பொண்ணு இழுத்து விட்டது இல்லையா, அதே மாதிரியான உணர்வுகள் எனக்கு அப்பப்போ தோணிக்கிட்டே தான் இருக்கு. நான் என்னதான் நிறைய பேர்த்தோட இருந்தாலும் ஏன் கூடவே யாரோ இருக்கிற மாதிரியே தான் இருக்கு சிஸ்டர் அப்படின்னு இந்த சம்பவத்தை நமக்கு விஸ்வா அப்படின்றவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குவார்டர்ஸ் மாதிரியான பகுதி சொன்ன இல்லையா, அந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஏதோ ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. அதனாலேயே இந்த விஸ்வாவோட கிராமத்தாளுங்க அந்த ரோட்ல வந்து ஒரு ஆறு மணி ஆறரைக்கு மேல வரவே மாட்டாங்க. அந்த காரணத்தினாலதான் அந்த பொண்ணு நடந்து வரும்போதும் யாருமே அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. அந்த குவார்டர்ஸ் பகுதியில நடந்த சம்பவம் வந்து விஸ்வா அந்த கிராமத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும் போல. ஆனா இந்த பொண்ணு கொலை பண்ணதும் இவருக்கு வந்து தெரியவில்லை. இவர் அதிகமா வெளியே யாரோடய ஃப்ரெண்ட்ஸோடய சுத்த மாட்டாரு. இவருக்கு ஸ்கூலு ஸ்கூல் விட்டா வீடு இப்படியே இருந்ததுனால அங்க என்னென்ன நடந்துச்சுன்றது எனக்கு தெரியவே இல்லை. அது தெரியாததுனாலதான் நான் அந்த காட்டு வழி பாதையில சரி ஓகே கொஞ்சம் ஷார்ட்கட்டா இருக்கே அப்படின்றதாலதான் நான் வந்தேன். இவ்வளவு சம்பவம் அங்க அமானுஷங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் சிஸ்டர் அப்படின்னு இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காங்க விஸ்வா அப்படின்றவங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. கண்டிப்பா இனிமேல் அந்த அமானுஷ்யமான உணர்வுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக சப்ஸ்கிரைபர் மூலியமா உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை இதோட முடிச்சுக்கலாம். விஸ்வாக்காக இந்த சம்பவத்துல இருந்து அவர் மீண்டு வரணும் அப்படின்னா அவர் எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்றத நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல. அதே போல அவர் இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு நாமளும் இந்த கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை இதோட முடிச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட லைஃப்ல ஏதாவது ஒரு திகிலான ஒரு ஹாரரான அமானுஷ சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு டைப் பண்ணியோ இல்ல டைப் பண்றதுக்கு டைம் இல்ல எங்களுக்கு டைப் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க வாய்ஸ் நோட்டாவோ அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த ஸ்டோரி வந்து ரொம்ப ரொம்ப திகிலா ஒரு ஹாரரா இருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒரு தொடர்ந்து ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு ஹாரரான ஒரு திகிலான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் டாடா பாய்.